Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான யூனிக்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இதுவரைக்கும் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி புது வீடியோக்களும் உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வருவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டு எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவான சூழ்நிலையை உருவாக்கி தர கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் திருவோண விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் அக்னி நட்சத்திரம் இன்னையோட முடியுது நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் ராசி அதிபதியானவர் சந்திர பகவான் ராசி 7ஆம் இடத்துல இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளாருங்க. மேலும் 2, 11 குடையவன் உட்பட 11ஆம் இடத்துல இன்றைய தினம் 4 கிரகங்கள் அமைந்து இருக்கிறது நல்ல அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை ஏற்படுத்தி தரும். குரு, புதன், சூரியன், சுக்கிரன் சேர்க்கை ராசிக்கு 11ஆம் இடத்துல இருப்பது நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி தருது நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி என்பவர்களுக்கு அபார வளர்ச்சி நீங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிறையவே இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்க செய்யக்கூடிய தொழில் மூலமாக உங்களுக்கு நிறைய வெற்றிகரமான சூழ்நிலை அமையக்கூடிய நல்ல வளர்ச்சியை நீங்கள் காணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைந்த நாளாக அமையுதுங்க. உங்க தொழில் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். பிசினஸ்ல எந்த விதமான வியாபாரம் இருந்தாலும் சரிங்க, உங்களது பிசினஸ் வந்து இப்பொழுது அபாரமான வளர்ச்சியை நீங்கள் வந்து அசுர வளர்ச்சியை, பிரம்மாண்ட வளர்ச்சியை காண முடியும். உங்க வியாபாரத்தை வந்து பெருசா மாற்றணும் அப்படின்னா அதுக்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். அதுக்கான நல்ல தருணங்கள் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. வியாபார விரிவாக்கம் செய்வதற்கான உகந்த தருணம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது. அதுக்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு புதிதாக கிளைகள் ஆரம்பிக்கணும்னா இப்போ ஆரம்பிக்கலாம். உங்க கடையை வந்து பெருசா மாற்றணும்னாலும் பண்ணலாங்க. மேலும் உங்க வியாபார ரீதியாக புதிய பொருட்களை வந்து லான்ச் பண்ணி நீங்க வந்து பிசினஸ்ல புதிய பொருட்களை ஆட் பண்றீங்கனாலும் இன்னைக்கு பண்ணலாம். எல்லா விதமான தொழில் சம்பந்தமான முயற்சிகளும் மேற்கொள்ளுங்க நண்பர்களே. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த தினம் ஹாப்பியான ஒரு நாள். உங்க துறையில நீங்க வந்து சிறந்து விளங்குவீங்க. உங்க துறையில அதிகமான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. எனவே இந்த தினம் நீங்கள் வந்து சிறப்பாக செயல்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால நீங்க வந்து விவேகமாக செயல்படுங்கள். பொது பணியில கூட நீங்க ஈடுபடலாம். பொது பணியில் ஈடுபடும் போது உங்களுக்கு இன்னும் அதிகமான விவேகம் தேவை. அதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான சூழல் அமையும் நண்பர்களே. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தின் மூலமாக சில மகிழ்ச்சியான செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க.
நாள் முழுக்க உற்சாகமாக இருப்பீங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட நெருக்கம் மற்றும் ஒற்றுமை ஆகியவை அதிகமாக மாறக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுனால உங்களுக்கு இல்லற வாழ்க்கை தித்திப்பாக அமையும். உங்க சிந்தனைகளை இன்றைய தினம் புதிதமான தெளிவு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. மனக்குழப்பங்கள் எல்லாமே அகன்றுவிடும். இன்றைய தினம் மனதில் நினைத்த ஆசைகள் கைவிடுவதற்கான சூழல் எல்லாமே சாதகமாக இருக்கிறதுனால இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க ஆசைப்பட்ட விஷயங்களை அடைவதற்கு நீங்கள் சும்மா இருக்காம முயற்சிகள் மேற்கொண்டு கொண்டே இருக்க வேண்டிய நண்பர்களே. உங்க நண்பர்கள் மூலமாக நிறைய பெனிஃபிட் இருக்கு. எனவே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல நீங்க எந்த உதவிகள் வேணுமானாலும் இப்போ தாராளமாக கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு உங்களது நெருக்கமானவர்கள் மூலமாக நிறைய அன்பு பாசம் கிடைக்கக்கூடிய பாசம் மிகுந்த நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. மேலும் பொழுதுபோக்குகள் அதிகமாக ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அல்லது ஏதாவது நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க. பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு நீங்க சந்தோஷத்தை வந்து நாள் முழுக்க உற்சாகத்தை வந்து அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சந்தோஷம் நிரம்பிய நாள்னு நீங்க சொல்லலாங்க. ஏன்னா பொழுதுபோக்குகள் மூலமாக பெரும்பாலான உற்சாகம் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய தினம் பழைய பாக்கியில் வசூல் செய்யறதுக்கு நீங்க முயற்சிகள் மேற்கொள்ளலாம். ரொம்ப காலமா வராத நிலுவையா இருக்கக்கூடிய பெண்டிங்கான பணத்தை எல்லாம் இன்னைக்கு வசூல் செய்யறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான பண வரவுகள் தாராளமாக வந்து சேரும் நண்பர்களே. நிதி நிலைமை மேம்படும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறந்த ஒரு நாளாக அமைவதற்கான வாய்ப்புகள் வந்து உருவாக்கி கொள்வீங்க. உங்க காதலர் கூட நீங்க அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணணும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க காதலர் கூட நீங்க பேசும்போதும் பழகும் போதும் சிறந்த நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை இயல்பாக நீங்க பெற முடியும் நண்பர்களே. புதிய ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரிக்கும் காதல் வாழ்க்கையில. அதனால உற்சாகம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் தான் வந்து மற்றவங்களால கவனிக்கப்படுவீங்க அலுவலக பணிகள்ல. அந்த அளவுக்கு உங்க காரிய வெற்றிகள் அதிகமாக இருக்கும். நீங்க மற்றவங்களால உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு உங்களை வந்து ரோல் மாடலா சில பேர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. உங்க செயல்பாடுகள் அந்த அளவுக்கு தரமாக இருக்கும். எனவே வெற்றி அப்படின்றது உங்க கை கிட்டக்கூடிய தூரத்தில் இருக்கக்கூடிய இந்த நல்ல நேரத்தை நீங்க பயன்படுத்தி கொண்டு சும்மா இருக்காம நேரத்தை வந்து சிறப்பாக மேனேஜ் பண்ணிக்கோங்க. நேர மேலாண்மை ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கட்டுமான வேலை ஏதாவது பெண்டிங்ல இருக்கான்னா கூட நீங்க அன்னைக்கு முடிக்கலாங்க. அது உங்களுக்கு ரொம்ப திருப்தியாக முடியும். ஏதாவது பில்டிங் ஆரம்பிச்சு பாதியில நிக்குது அப்படின்னா அந்த மாதிரி நின்று போன கட்டிட பணிகளை முடிப்பதற்கு அல்லது வேற ஏதாவது கட்டுமான வேலை செய்யறதுனால இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எந்த அளவுக்கு நீங்க உங்க வாழ்க்கை துணையை நேசிக்கிறீங்க அப்படின்றத உங்க லவ்வோட மெஷர்மெண்ட்டை உங்க வாழ்க்கை துணைக்கு நீங்க புரிய வைக்கிறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உட்காந்து பேசுங்க. உங்க நேசத்தை வந்து உங்க மனம் கலந்த வாழ்க்கை துணைக்கு புரிய வைங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளாக அமைய காத்திருக்குங்க. இன்றைய தினம் இயல்பான வாழ்க்கையில அதிகமான சந்தோஷங்கள் இனிமை கூடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே இருக்கிறது. அரசியல் செல்வாக்கு கூட இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நேற்று வரைக்கும் இருந்த சில பிரச்சனைகள் இன்னைக்கு நல்ல முடிவுக்கு வரும். வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். புதிய ஒப்பந்தங்களை நீங்க கையெழுத்த முடியும். வியாபாரத்தை வந்து பெருசா மாற்ற முடியும். நல்ல அபார வளர்ச்சி வியாபாரத்தில் இருக்குங்க. எனவே அற்புதமான வளர்ச்சிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல முன்னேற்றம் வந்து சேரும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் க்ரீன் கலரை வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 2 வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை துணை கூட ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான ஒரு நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள நண்பர்களே. புதிய நண்பர்கள் நிறைய பேர் இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகமாவாங்க. எனவே உங்களுடைய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்குங்க. புதிய நண்பர்கள் உருவாகி நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய ஒரு நாள். உங்க சிந்தனைகள் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி மனத்தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு விவேகம் அப்படின்றது கண்டிப்பாக தேவை. குறிப்பாக பொதுப்பணியில் ஈடுபடக்கூடிய நண்பர்கள் இன்றைய தினம் அதிகமான விவேகத்தை வந்து நீங்க ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். குடும்பம் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களது குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். விவேகத்துடன் செயல்படுங்கள். ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க மனதில் நினைத்த ஆசைகள் எல்லாத்தையுமே கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் இப்பொழுது வந்து சேரும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு உங்க ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். அன்பு பாசம் எல்லாம் உங்கள் நெருக்கமானவர்கள் மூலமாக அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. மேலும் இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக ஆதாயம் உண்டுங்க. நட்பு வட்டாரம் பெருகும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நல்ல ஒரு சிறப்பான ஒரு நாளுங்க. ஆசைகள் கைகூடும், அன்பு பாசம் பெருகும்.
நன்றி அன்பர்களே, நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.